ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாகிருதையும் ஆதாரம் சர்வ வித்யா நாமஹக்ரீவும் பாஸ்மகே நமஸ்காரம் நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோகேயே செய்யங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் புது வசந்தம் டிவி நேயர்களுக்கு அஸ்ட்ரோகேயே செய்யங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் வார பலன் இருபத்தி ஒம்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலிருந்து நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன்கள்னு பார்க்கலாம் முதல்ல வந்து இந்த வாரத்தினுடைய கோள்சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம் அதற்கு பிறகு இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்னென்ன அப்படின்றத பார்ப்போம் அதற்குப் பிறகு இந்த வாரத்தில் வரக்கூடிய சந்திராஷ்டமம் எந்தெந்த ராசிக்கள் அப்படின்றத பார்க்கலாம் முதல்ல வந்து இந்த வாரத்தினுடைய சாரம் காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் வந்து குரு பகவானும் ஆறாம் இடம்னு சொல்லக்கூடிய கன்னியில் கேது பகவானும் ஒன்பதாம் இடம்னு சொல்லக்கூடிய தனுசு அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல செவ்வாய் பகவான் சுக்கர பகவான் சூரிய பகவான் மகர மாதம்ன்றதுனால மகரத்துலேயும் அதாவது தை மாதம்ன்றதுனால மகரத்துலேயும் செவ்வ புத பகவானும் சேர்ந்திருக்கார் கும்பத்தில் சனி பகவானும் மீனத்தில் ராகு பகவானும் இருக்கார் இந்த வாரத்தில் வந்து இதுதான் கிரகச்சாரம் எந்த ஒரு மாற்றங்களும் இல்லை இந்த வாரத்தில் சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடியவர் இந்த வாரத்தில் பூர நட்சத்திரத்தில் ஆரம்பிக்கிறார் அதாவது சிம்ம ராசியில் அதிலிருந்து அனுஷ நட்சத்திரம் அது வரலும் போகிறார் விருச்சிக ராசி வரலும் போகிறார் இதனால் வந்து பார்த்த இல்லையினால் சிம்மம் கன்னி துலாம் விருச்சிகம் இந்த ராசி நான்கு ராசிக்கு சந்திர பகவான் போகிறார் இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்த இந்த வாரம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஆரம்பிக்கும் பொழுதே சதுர்த்தி சங்கடஹர சதுர்த்தி அதாவது கிருஷ்ணபக்ஷ சதுர்த்தியாக வருது ஏன்னா பௌர்ணமிக்கு அடுத்த நாலாவது நாள் வர்றது கிருஷ்ணபக்ச சதுர்த்தி நாலாவது நாள் அதனால் விநாயகரை வழிபடுவது சால சிறந்தது மிகவும் ஏற்றமானது ஒரு ஒம்போது பிரதட்சணம் பண்ணிவிட்டு ஒரு ஒம்போது தோப்புகரணம் போட்டு ஒரே ஒரு தேங்காய் உடச்சிட்டு வாங்கோ எல்லா விதமான விக்னம்னு சொல்லக்கூடிய தடைகள் எல்லாமே விலகி செல்லும் அதற்கு பிறகு முப்பதாம் தேதி முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி தியாகராஜர் ராகராஜனுடைய ஆராதனை திருவையாறில் நூற்றி எழுபத்தி ஏழாவது தியாகராஜர் ஆராதனை பஞ்சரத்ன கீர்த்தனை பாடுவார் தியாகராஜர் பிறந்த தினமாக கொண்டாடப்படுகிறது பஞ்சரத்ன கீர்த்தனை பாடுவார் இது ஒரு மிகப்பெரிய விசேஷமாக எல்லா கலைஞர்களும் பங்கு கொள்ளக்கூடிய பங்கேற்க வேண்டிய அதில் வந்து இதில் பங்கேற்கிறத பெருமையாக கருதக்கூடிய ஒரு விஷயமாக சொல்லக்கூடியது வருஷா வருஷம் நடக்கிறது திருவையாறில் தியாகராஜ உற்சவம் அது ஒரு பெரிய விசேஷம் இந்த வாரம் பார்த்தலையேனால் ரெண்டாம் தேதி வந்து அஷ்டகா தேதி அன்வஷ்டகா அப்படின்னு போட்டிருக்கும் அஷ்டகா அன்வஷ்டகா அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு தொண்ணூற்றி ஆறு நாட்கள் தர்ப்பணம் பண்ணணும்னு இருக்குது அதில் வந்து பன்னெண்டு நாட்கள் அமாவாசை பன்னெண்டு அதாவது பன்னெண்டு நாட்கள் வந்து மாதப்பிறப்பு இந்த மாதிரி தொண்ணூற்றி ஆறு நாட்கள் இருக்குது அதில் வந்து அஷ்டகா அன்வஷ்டகா அப்படின்றது வந்து சப்தமி நவமி அஷ்டமி இந்த மூன்று நாட்கள் மார்கழி தை மாசி பங்குனி இந்த நாலு மாதத்தில் வரக்கூடிய கிருஷ்ணபக்ஷ அஷ்டமி சப்தமி நவமி இந்த மூன்று நாட்களும் பண்ணுமே பண்ணக்கூடியது இதன் மூலியமாக ஏதாவது நீங்கள் விட்டுருந்தீங்க தர்ப்பணங்கள் விட்டுருந்தீங்கன்னா கூட அது வந்து சேர்த்துக்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லக்கூடியது தொண்ணூற்றாறு நாட்கள் ரொம்ப முக்கியமாக சொல்கிறது அதில் இந்த அஷ்டகா அன்ப அஷ்டகாவும் இது வந்து பித்தர்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்களில் மிகவும் முக்கியமான ஒன்றாக கருதப்படுகிறது இது மார்கழி தை மாசி பங்குனி இந்த நாலு மாதங்களில் வரக்கூடிய கிருஷ்ணபக்ஷ சப்தமி அஷ்டமி நவமி இந்த மூன்று நாட்களை நம்ம எடுத்து சொல்கிறோம் இந்த இதை தவிர பார்த்தாலேயானால் இந்த மாதத்தில் முப்பத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னிக்கு முப்பத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி தை ஹஸ்தம் ஊறத்தாழ்வான் பிறந்த தினமாக கொண்டாடப்படுகிறது கூரத்தாழ்வான் ராமானுஜரோடு இருந்தவர் அவர் வந்து ஸ்ரீபாஷியத்துக்கு இதுவெல்லாம் எழுதினார் ராமானுஜரோடு சேர்ந்து எழுதினார் உரை எழுதினவர் கூரத்தாழ்வானை போய் சேவிச்சிட்டு வந்தால் கண்ணோய் விலகும் அப்படின்னு சொல்கிறார் அதனால் வந்து கூரத்தாழ்வான் அப்படின்றவர் நிறைய இதுகள் சேவைகள் அதுவும் வைணவர்களுக்கு சேவைகள் நிறைய பண்ணியிருக்கார் வைணவர்களுடைய இதில் வந்து பெரிய ஏற்றம் கொடுக்கக்கூடியவர் இன்னிலேருந்து அதாவது தை ஹஸ்தத்திலிருந்து கோவில்களில் வந்து அதாவது ஆற்றுலேயும் வந்து பிரபந்தங்கள் சேவிக்க ஆரம்பிக்கலாம் அப்படின்றது இது ஏன்னா கார்த்திகையில் கார்த்திகையிலேருந்து தை ஹஸ்தம் வரலும் வந்து ஆற்றுல மட்டும் அதாவது கோவில்களில் சேவிக்கிறது இல்லை பிரபந்தங்கள்லாம் இன்னியிலேருந்து அதாவது தை ஹஸ்தமத்திலேருந்து வந்து சேவிக்க ஆரம்பிப்பார் சரி அடுத்தது வந்து பார்த்தேன்னா இந்த வாரத்தில் வரக்கூடிய சந்திராஷ்டமம் எந்தெந்த ராசிக்குன்னு பார்க்கலாம் சந்திராஷ்டமம் வந்து மகரம் கும்பம் மீனம் மேஷம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமம் இருக்குது சந்திராஷ்டமம்னா உங்களுடைய பிறந்த ராசியிலிருந்து எட்டாம் இடத்தில் சந்திர பகவான் மறையும் பொழுது ஏன்னா மதிகாரகன் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டங்களில் மதி மயங்கக்கூடும் அதனால் முடிஞ்ச வரலம் வந்து எந்த ஒரு முடிவும் முக்கியமான முடிவுகளும் இந்த காலகட்டத்தில் எடுக்க வேண்டாம் புதிய முயற்சிகள் வேண்டாம் வெளிவூர் வெளிமாநில பிரயாணங்கள் வேண்டாம் அப்படின்றத சொல்கிறேன் ஒருவேளை பண்ண வேண்டிய கட்டாயம் நிர்பந்தம் இருந்ததே ஆனால் நீங்கள் சந்திரபகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அரை டம்ளர் பசும்பால் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலையோ இப்போ சதுர்த்தி வேறு வருது விநாயகர் கோவிலையோ கொண்டு போய் கொடுத்துட்டு வர்றதன் மூலியமாக சந்திராஷ்டமன் தா சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும் அப்படின்றத சொல்கிறோம் சரி இந்த வாரம் மேஷம் முதல் மீனம் வரை அதாவது இருபத்தி ஒம்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான நாட்களில் எப்படி இருக்குன்றதை பார்ப்போம் அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்கிரால் ஆயின்னு உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டு எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய பிறந்த தேதி நேரம் அதை தவிர பிறந்த இடம் கொடுத்தீங்களே ஏன்னால் உங்களுடைய ஜாதகத்தை போட்டு சந்தி விரதா அதாவது ராசி சந்தியாக நட்சத்திர சந்தி பாத சந்தி ஏதாவது இருக்கா அப்படின்றத பார்த்து அதற்கேற்ற போல் உங்களுடைய ஜாதகத்தை கணித்து அதற்கு பிறகு உங்களுடைய ஜாதகத்தில் இப்பொழுது நடக்கக்கூடிய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மத்தை பார்த்து இப்பொழுது இருக்கக்கூடிய இந்த சாரத்தையும் வைத்து எந்த பலன்கள் உங்களுக்கு நல்லபடியாக இருக்குது இப்போ இப்போ இருக்கக்கூடிய பலன்கள் எப்படி இருக்குன்றதையும் பார்த்து உங்களுக்கு உண்டான எளிய பரிகாரங்கள் என்ன அப்படின்றதையும் சொல்கிறேன் சரி இப்போது மேஷம் முதல் மீனம் வரை பார்க்கலாம் கன்னி உத்தரம் ஹஸ்தம் சித்திரை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்கள் கொண்ட ராசியானது கன்னியா ராசியில் வந்து இந்த வாரத்தில் கேது பகவான் இருக்கார் கேது பகவான் உடல் நலத்தில் சற்று கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது உங்களுடைய மனசில் வந்து கொஞ்சம் வந்து கிளேசங்கள் இருக்கக்கூடிய காலகட்டம் ஏன்னா ராசியிலேயே வந்து கேது பகவான் இருக்கிறதுனால ஒரு பதட்டமும் பயமும் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும் கவலைப்பட தேவையில்லை பொறுமையாக இருங்க எல்லா விஷயங்களும் நல்லபடியாக சார்ட் அவுட் ஆகும் ஏன்னா கன்னியா ராசிக்காரர்களுக்கு இது நடக்குமா நடக்காதான்னு ஒரு மனசில் கிளேசம் இருந்துகிட்டே இருக்கும் கேது பகவானுடைய சஞ்சாரத்தினால பொறுமையாக இருக்கிறது நல்ல ஒரு வெற்றியை கொடுக்கும் உங்களுடைய ராசிக்கு பார்த்தால இந்த வாரத்தில் ராசிக்கு ரெண்டாம் அதிபதி நாலாம் இடத்துல இருக்கிறதும் ராசிக்கு ரெண்டாம் இடத்தை குரூப் ஆகிறதும் பெரிய ஏற்றம் ரெண்டு பன்னெண்டு குரூப் ஆகிறதுனால உங்களுக்கு வந்து வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய வாய்ப்புகள் ஷார்ட் ட்ரிப் போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது எடுத்த காரியங்கள் அனைத்தும் முடியக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது இந்த வாரத்தில் பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல பன்னெண்டாம் அதிபதி நிற்கிறதுனால கண்டிப்பாக சிறு சிறு செலவுகள் குழந்தைகள் மூலியமாக ஏற்படும் ராசிக்கு நான்காம் இடத்தில் சுக்கர பகவானும் செவ்வாய் பகவானும் இருக்கிறது பரிவர்த்தனை யோகத்தில் நான்காம் அதிபதி இருக்கிறதுனால தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் மறைந்த இடத்திலிருந்து திடீர் பண வரவு வரும் தாயின் சொத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் சனி பகவான் இருக்கிறதுனால எல்லா விதமான வெற்றிகளும் வரும் எதிரிகள் அற்ற நிலை இருக்கும் ஒரு விஷயத்திலும் நீங்கள் பிடிச்ச விஷயத்தை நிச்சயமாக நிறைவேற்றி காட்டக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைது இந்த வாரத்தில் உங்களுடைய சமசப்தமத்தில் ராகுபான் இருக்கிறதுனால எதிர் ஒரு மூலியமாகவும் சரி அதாவது எதிர்ம மாற்று மதத்தினர் மூலியமாக உங்களுக்கு ஒரு நல்ல ஏற்றம் கிடைக்கும் வெளிநாட்டவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது இந்த வாரத்தில் பார்த்தேன்னா உங்களுக்கு அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்ற சந்திர பகவான் உங்களுடைய ராசியின் பதினொன்றாம் அதிபதி உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துக்கு வர பன்னெண்டாம் இடத்துல பதினொன்றாம் அதிபதி வர்றதன் மூலியமாக உங்களுக்கு சிறு சிறு செலவுகள் உண்டாகும் இருந்தாலும் சுப செலவுகள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது அதாவது இருபத்தி ஒம்போதாம் தேதி இருபத்தி ஒம்போது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலாம் உண்டான நாட்களில் இருபத்தி ஒன்பதாம் தேதி ராத்திரி ஒரு பன்னெண்டரை மணி அதாவது முப்பதாம் தேதி அதிகாலை தேர்ட்டி மினிட்ஸுன்னு சொல்லுவாள் அந்த மாதிரி இருக்கக்கூடிய நா நாளில் வந்து சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தில் இருக்க சுப செலவுகள் வரக்கூடிய காலகட்டம் உங்களுடைய ராசி சந்திரன் வந்து அமர்ற முப்பதாம் தேதி அதிகாலை ஒரு ம தேர்ட்டி மினிட்ஸ்ல இருந்து ஒன்றாம் தேதி மதியம் ஒரு பதினொன்றரை மணி வரலாம் இருக்கார் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு எல்லா விதமான சௌக்கியங்களும் வரும் நீங்கள் நினைத்த காரியங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய அதாவது லாபஸ்தானத்தின் அதிபதி உங்களுடைய ராசியிலே உட்கார்றதுனால எந்த ஒரு விஷயத்திலையும் லாபம் அடையக்கூடிய வாய்ப்புகள் தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் ஒன்றாம் தேதி மத்தியானம் பதினொன்றையிலிருந்து மூணாம் தேதி ராத்திரி எட்டே முக்கால் மணி வரல வருகிறார் இந்த காலகட்டத்தில் குரு சந்திர யோகம் வருது குரு சந்திர யோகம் வர்றது ஒரு பெரிய ஏற்றத்தின் மூலியமாக பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது பதினொன்றாம் அதிபதி ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால நினைத்த பொருள் கிடைக்க கூடிய வாய்ப்புக்கள் உண்டு நினைத்ததை சாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதுவும் ஐடி இண்டஸ்ட்ரியில் இருப்பவர்களுக்கு நல்ல பெரிய வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டம் வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய காலகட்டமாக இருக்கும் எல்லா விதமான இது இது இந்த ஆப் வந்து ப்ராஜெக்ட்ஸ் எல்லாமே கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் எல்லா விஷயத்திலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நினைத்த காரியங்கள் நினைத்த நேரத்தில் நடக்கக்கூடிய காலகட்டங்களாக கன்னியாராசிக்கு அமையிறது இந்த கன்னியாராசிக்காரர்களுக்கு மூன்றாம் இடத்தில் சந்திர பகவான் போற சந்திர பகவான் மூணாந்தேதி மத்தியானம் ஒரு சாயந்தரம் ஒரு எட்டரை மணியிலிருந்து ஆறாம் தேதி அதிகாலை ஒரு மூணு மணி வரலும் சந்திர பகவான் மூணாம் இடத்துல இருக்கார் இந்த காலகட்டத்தில் பதினொன்றாம் அதிபதி மூணாம் இடத்தில் ஆபோகலி ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய அதாவது மூன்றாம் இடம்னு சொல்லக்கூடிய மறைவு ஸ்தானங்களில் போய் இருக்கார் அப்படின்றது பெரிய ஏற்றத்தை கொடுக்க போகிறது அதாவது ஆபோகலி ஸ்தானத்தைக் கொண்டானவர் மூணாம் இடத்துல போய் இருக்கிறது ஒரு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுப்பார் மறைந்த இடத்துல இருந்து பணவரவு வரும் அது தவிர வந்து இந்த ஷார்ட் ட்ரிப்பு போகக்கூடிய வாய்ப்பு ஷேர் மார்க்கெட்டில் திடீர் பணவரவு இன்சூரன்ஸ் மூலியமாக திடீர் பணம் வர வரக்கூடிய வாய்ப்புகள்லாம் நிச்சயமாக உண்டு இந்த கன்னியா ராசிக்காரர்கள் ஐடி ப்ரொஃபஷனில் இருக்கிற பெரிய ஏற்றம் கிடைக்கும் அதை தவிர வந்து அக்கௌண்ட்ஸ் காமர்ஸ் படிக்கிற பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் சார்டட் அக்கௌண்ட்டாக இருக்கிற பெரிய ஏற்றமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இந்த வாரத்தில் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு பெரிய ஏற்றம் என்ன ராசி அதிபதியே நாலாம் இடத்துல இருக்கிறதுனால இளம் கல்வின்னு சொல்லக்கூடிய டென்த் லெவன்த்தெல்லாம் படிக்கிற வாழ்க்கைக்கு பெரிய வெற்றி கிடைக்கும் நீங்கள் நினைக்கக்கூடிய காரியங்கள் அனைத்துமே நடக்கக்கூடிய காலகட்டமாக அமையுது நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய ஹயக்ரீவ பெருமாள் போய் சேவிச்சுட்டு வாங்கும் செட்டி புண்ணியத்தில் போய் ஹயக்ரீவர் போய் சேவிச்சுட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையும்